இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவ மனிதனாகிய மோசே தேவனோடு கூட இருந்தார். தேவ மனிதர்கள் தேவனோடு புசியாமலும் குடியாமலும் அமர்ந்திருக்கின்ற போது தேவ பிரசன்னம் அல்லது தேவனுடைய ஆளுகை அவர்களை நிரப்புவதை நாம் விசுவாச வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிறோம். தேவனுடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கிறோம் என்ற அந்த வார்த்தை தேவ பிரசன்னத்தினாலே தேவ மகிமையினாலே நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவத்தை நமக்கு தெளிவாய் வெளிப்படுத்துகிறது. எனவே அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறார். மோசேயின் முகம் பிரகாசித்தபடியினால் ஜனங்களோடு பேசும்போது அவர் முக்காடிட்டு கொண்டார் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். யாரெல்லாம் தேவ மகிமையினாலே தேவ பிரசன்னத்தினாலே நிரம்பி இருக்கிறார்களோ அவர்கள் தேவ சத்தத்தை கேட்கிறார்கள், தேவனோடு கூட நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவருடைய முகம் பிரகாசிக்கிறது. கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென்.